குந்தாரப்பள்ளி கால பைரவா, கால பைரவா, காக்கும் கடவுள் கால பைரவா, கொண்ட தலைவா, அழகான காளை, அற்புதமான காளை, திறமையான காளை, கொண்ட தலைவா, கொண்ட மத்தி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தந்தூர் ஜில்லாவில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகன், காரைக்கால் நாயகன், கொண்ட தலைவா, குந்தாரப்பள்ளி கால பைரவா, கால பைரவா, காக்கும் கடவுள் கால பைரவா, பெற்றோர் தலைவா, கரங்கோடு சிறப்போடு, கரங்கோடு வரவேற்போடு வருகின்ற வேலை, வரப்போகின்ற வேலை, கொண்ட தலைவா, கொண்ட வந்தாச்சு, குந்தாரப்பள்ளி கால பைரவா, தட்டுவிடு. குந்தாரப்பள்ளி கால பைரவா. இத்துடன் விழா நிறைவு பெற்றது. அத்தகர மாடு எந்த ஒரு மாடா இருந்தாலும் இனிமேல் அனுமதிக்கப்படாது. அப்படியே பிடிச்சுட்டே இருக்கணும். அப்படியே பிடிச்சுட்டே விழா முடிச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. பேர் என்ன அப்பலாம் மாடு. நம்ம பாரு. விடு, எங்க வீட்டு செல்ல பிள்ளை. இருப்பா. நான் விடுனா? யாருன்னா? தானம்பட்டி குப்பசாமி குருக்கள் விடுனா? அப்ப அது எங்கடா வருது? அடுத்த மாடு. ஒண்ணு. அப்ப ரெடி. அட்டை 82. அண்ணா, பேர் என்ன தெரியுறேன். டோக்கன் நம்பர் 62. வீரணமலை வைப்பு, வைப்பு, கொண்ட தலைவா, கொண்ட வண்ணத்து, அழகான காளை, அற்புதமான காளை, வீரணமலை, வெள்ளை ரோஜா, வெள்ளை ரோஜா, கொண்ட தலைவா, கொண்ட வண்ணத்து, வீரணமலை வைப்பு, தட்டுவிடு, இழுத்து விடுதலைவா, அப்பான்னு கொடை.
நம்பர் இல்லாத மாடு, நம்பர் இல்லாத மாடு. லெஃப்ட் போறேன், லெஃப்ட் போறேன். அட்டை 194.
நெடுஞ்சாலை மொத்தம் குருசு கொண்ட தலைவா கொண்ட நச்சு டோக்கன் நம்பர் 196. மூடுசாலை மொட்டவாள், மூடுசாலை மொட்டவாள் கொண்ட தலைவா. அழகான காலை, அற்புதமான காலை, மூடுசாலை மொட்டவாள், மொட்டவாள் கொட்டு தலைவா. மூடுசாலை காலை, மொட்டவாள் காலை கொண்டு வ நண்பா, கொண்டு வ நச்சி. அழகாக அற்புதமாக ஓட ஒரு காலை. மூடுசாலை மொட்டவாள், மொட்டவாள் கொட்டு விடு, இழுத்து விடு தலைவா.
விடு, விடு, விடு. அட்டை 194 நம்பர் 6. நெடுஞ்சாலை மொட்டவாள். குருசு, குருசு. கொண்டு வா. அழகா கொண்டு வா. அட்டை 194 நம்பர் 6. நெடுஞ்சாலை மொட்டவாள், நெடுஞ்சாலை மொட்டவாள். ஆச்சா. மொட்டவாள் ஆச்சா. அட்டை 194 நம்பர் 6. நெடுஞ்சாலை மொட்டவாள். 5 செகண்ட் 81, 5 செகண்ட் 81.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தலைவா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடா, விடு தலைவா. விடுடா, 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 அடிக்க வேண்டாம். குடியாஞ்சி காடு வெட்டி குரு. இவன் ஆறா வேண்டு தலைவா. விடு, விடு, விடு தலைவா. கொடையாஞ்சி காடு வெட்டி குரு. விடு, விடு. ஓ, முருகனா மாறுடியா? டைம் மாறுடு. மாறு தலைவா. கொடையாஞ்சி காடு வெட்டி குரு. விடு, விடு, விடு. கொடையாஞ்சி காடு வெட்டி குரு. விடு தலைவா. விடு.
விடு, விடு, விடு. நான் விடுமா? அட்டை 194 நம்பர் 6. கொடையாஞ்சி காடு வெட்டி குரு. அச்சா. அச்சா. விடலாமா? விடலாமா? அட்டை 307 நம்பர் 6. கொடையாஞ்சி காடு வெட்டி குரு. பத்து, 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 காடு வெட்டி குரு. சூப்பர். Left, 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 left sir, left sir, left sir, left sir, 10 second 0 10.
வா தலைவா, நம்பர் 195 ஆளு, 195 கொண்ட தலைவா, 195 ஆளு கொண்ட தலைவா, கொண்ட வனத்து 195 நம்பர் ஆளு கொண்டவா கொண்டவா. 195 நம்பர் ஆளு தொட்டு விடு, இழுத்து விடு தலைவா.
அட்டை 495.
அட்டை 412. சின்ன கொத்து சிலுக்குராணி. அட்டை 412 நம்பர் ஆறு. சின்ன கொத்து சிலுக்குராணி சிலுக்குராணி கொண்டு அட்டை 412 நம்பர் ஆறு. சின்ன கொத்து சிலுக்கு சிலுக்கு சிலுக்குராணி தொட்டுவிடு. வருகின்ற ஆளு 215 நம்பர் ஆளு சின்ன கொத்து சிலுக்கு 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 ராணி கொண்ட வதலவா கொண்ட வண்ணாச்சு. சின்ன கொத்து சிலுக்கு பட்டு விடுதலவா. சின்ன கொத்து சிலுக்கு. ஆனா பின்னாடி அட்டுக்குதா? பின்னாடி அட்டுதா தலைவா? அட்டுக்குதா? ஆனா கடைசி மாடா பின்னாடி அட்டுக்குதா? இது மேல வர்றது மொத்தமா அட்டுது எனக்கு தெரியும். வா தலைவா, நான் மாடு மாடு தலைவா. சின்ன கொத்து சிலுக்கு.
5 செகண்ட் 91, 91.
5 செகண்ட் ஆனா அத்தமா
மாடு அட்டில்லாத மாடு, சென்ட்ரல போறாங்க.
வா தலைவா. அத்திகொண்டா சந்திரபதி சத்ரபதி வீர சிவாஜி கொண்ட தலைவா கொண்ட வந்தாச்சு. அத்திகொண்டா அன்பு சாம்ராஜ்யம் அன்பு சாம்ராஜ்யம் கொண்ட தலைவா. ஆனா யாரும் கை போட தலைவா? மாடு பொம்மை யாரும் கை போடாத. கொண்ட தலைவா கொண்ட வந்தாச்சு. அத்திகொண்டா வீர சிவாஜி பட்டு ஒரு தலைவா. அன்பு சாம்ராஜ்யம் அன்பு சாம்ராஜ்யம் பட்டு ஒரு தலைவா. இழுத்து விடு.
அத்திகொண்ட வீர சிவாஜி. 5 செகண்ட் 84, 5 செகண்ட் 84.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தலைவா.
நாலு
சைக்கோ கால்.
அட்டை 9 தர போற நம்பர் 6.
நாமகிரி சைக்கோ
காலை, காலை, கொண்டு வா.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 367 என்ற காலை கொண்டு தலைவா. அழகான காலை, அற்புதமான காலை, திறமையான காலை, கொண்டு தலைவா. 367 என்ற காலை, 367 கொண்டு தலைவா. கொண்டு வந்தாச்சு. 367 என்ற காலை கொண்டு தலைவா. மாடு ஆனா மாடு டைம் இல்ல, மாடு தலைவா. ஆனா பின்னாடி மாடு எடுத்து தலைவா. பின்னாடி மாடு தலைவா. ஆனா பின்னாடி மாடு தலைவா.
அட்டை 367 நம்பர் வேணும். அழகான காலை, அற்புதமான காலை கொண்டு வா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கரெக்டா சொல்லு. ஆ, ஓகே. உங்க எப்படி போவேன்னு சொல்லுங்க, கொஞ்சம் வாமா, அது போட்டு பாட்டு உட்கார போடு, டச் பண்ணி போடு. ஓகே, அப்படி போடு.
இது தலைவா, நம்பர் மாடு பெருசா மாடு நிற்குமா? இதெல்லாம் நிற்கிற தலைவா.
அண்ணா, எப்படி போவேன்னு சொல்லுங்க. எப்படி போவேன்னு சொல்லுங்க. ஏன்னா லாஸ்ட் நம்பர் வாப்பா, லாஸ்ட் நம்பர்.